Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க இருக்க நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். முதலமைச்சர் mk Stalin Delhi போயிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நிதி ஆயோக் கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரதமர் நரேந்திர மோடியை mk Stalin வந்து சந்திச்சு பேசுவார் அப்படிங்கிறது தான் எல்லாரும் யூகிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. மகனை காப்பாற்றணும், மருமகனை காப்பாற்றணும், அவங்கள சுத்தி இருக்கக்கூடியவங்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சந்திப்பு நடக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாரும் யூகிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆனா உண்மை என்ன அப்படின்னா 90% இந்த சந்திப்பு அப்படிங்கிறது நடப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறதே கிடையாதுங்க. ஒரு பக்கம் மோடி அவர்கள் வந்து சந்திக்க நேரம் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இன்னொரு பக்கம் dmk இதை விரும்புவாங்களா? இந்த நேரத்துல வந்து இதுக்கு முன்னாடி இவங்க சந்திச்சிருக்கலாம், இவரோ உதயநிதியோ மாத்தி மாத்தி சந்திச்சிருக்கலாம். பட் இப்போ bjpயும் ஏடிஎம்கேவும் அலைன்ஸ்ல வந்துட்ட இந்த நேரத்துல dmk வந்து மோடி அவர்களை சந்திக்கிறத விரும்புவாங்களா அப்படின்னா விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க இங்க சிறுபான்மையினர் மக்களுக்கு ஒரு இது மாயை காமிச்சு வச்சிருக்காங்கல்ல, இங்க வந்து நாங்க தான் பாதுகாவலர் அப்படிங்கிற ஒரு மாயை திமுக காமிச்சு வச்சிருக்காங்கல்ல. ஸோ அதுல ஒரு சின்ன சலசலப்பை ஏற்படுத்த dmk விரும்ப மாட்டாங்க. ஸோ அதுக்காக இந்த சந்திப்பு அப்படிங்கிறது நடக்க வாய்ப்பு இல்லை. சரிப்பா, இந்த மக்களுக்காக சந்திக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க, ஆனா மகனை காப்பாற்றணும், மருமகனை காப்பாற்றணும், ஒட்டுமொத்த தலைமை குடும்பமும் திமுகவோட தலைமை குடும்பமும் இதுல சிக்கியிருக்கு. இதுக்கு வந்து ஏதாவது ஒரு சந்திப்பு நடத்தினாதானே காப்பாற்ற முடியும் அப்படின்னா சந்திப்பு ஆல்ரெடி முடிஞ்சிருச்சுங்க. யார் நடத்தினாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? kanimozhi அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சு இது சம்பந்தமான இப்போ இந்த ed விஷயங்கள் வந்து கொஞ்சம் அமைதியா, கொஞ்சம் அப்படியே அமைதியான நிலையில இருக்குல்ல, அதுக்கு காரணமே kanimozhi அவர்களும் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் இடையில நடந்த அந்த சந்திப்பு தான். kanimozhi தான் போயிட்டு தூதுவா போயிருக்காங்க. என்ன காரணத்தை கையில் எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னா, செங்கல் இருக்குல்ல, செங்கலோட ஜிஎஸ்டி வந்து குறைக்கணும் அப்படின்னு இப்ப சந்திப்பு நடக்குது அப்படின்னா எப்படியா இருந்தாலும் வெளியில தெரிஞ்சிடும். வெளியில தெரிஞ்சதுன்னா ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும்ல, நாங்க வந்து சமாதானம் பேச தான் போனோம், ed வந்து எங்களை இதை மாதிரி டார்ச்சர் பண்றாங்க, கொஞ்சம் காப்பாத்தி விடுங்க அப்படின்னு காலில் விழ தான் போனோம் அப்படின்னு kanimozhi வந்து நேரடியா சொல்ல முடியாது. ஸோ ஏதோ ஒரு காரணம் சொல்லணும்ல, அதுக்காக என்ன காரணம் சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்னா, செங்கலுக்கான ஜிஎஸ்டி வரியை குறைக்கணும். ஏன்னா வந்து இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறது அங்கங்க கிராமப்புறங்கள்லேருந்து மெட்ரோபாலிட்டன் சிட்டி வரைக்கும் ரொம்ப அதிகமாக நடக்குது. ஸோ செங்கலோட ஜிஎஸ்டியை குறைச்சிங்க அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஏன்பா திடீர்னு செங்கல்ல தூக்கிட்டு போனாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். இன்னும் எத்தனையோ பொருள் இருக்கு, அத்தியாவசிய பொருள், மக்கள் பயன்படுத்தக்கூடிய எத்தனையோ பொருள் இருக்கு, அந்த பொருளை எடுத்துட்டு போய் இதுக்கு ஜிஎஸ்டியை குறைங்கன்னு கேட்டுக்கலாமே, ஏன்பா செங்கல்ல தூக்கிட்டு போனாங்க அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரலாம். ஏன் அப்படின்னா ஜாதகம்.
உங்களுக்கு தான் தெரியுமே, உதயநிதி வந்து ஒரு செங்கல்ல தூக்கி காமிச்சு தான் ஆட்சியவே mk Stalin பிடிச்சிட்டாரு அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்கல்ல. ஸோ அந்த செங்கல் வந்து பெரிய ராசி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க, உதயநிதி தூக்கி காட்டின செங்கல். ஸோ அந்த செங்கல்ல வந்து இவங்க வந்து ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னே வச்சுக்கலாம். ஸோ அந்த செங்கல்ல வச்சு நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணோம் அப்படின்னா அது வந்து நமக்கு சாதகமா முடியும். ஸோ அதே மாதிரி இந்த நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய சந்திப்புலையும் செங்கல்ல வந்து முன்னாடி வச்சு அதை ஒரு காரணமா வச்சு இந்த சந்திப்பை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஜாதகார் சொன்னார்னு தெரியல, எந்த அரசியல்வாதி சொன்னாங்கன்னு தெரியல, எந்த புத்திசாலி சொன்னாங்கன்னு தெரியல. ஸோ அதை காரணமாக வச்சு kanimozhi அவர்கள் வந்து நிர்மலா சீதாராமனை சந்திச்சிருக்காங்க. இந்த சந்திப்பு நடந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ இந்த ed விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அமைதியாக இருக்கு. ஆனால் உண்மையாலுமே ed அமைதியாயிட்டாங்களா அப்படின்னா ஒரு பெரிய கேள்வி இருக்கு. இதுலயே ரெண்டு விஷயம் இருக்குங்க. திமுக இப்போ அவங்களுடைய அவசரத்துக்காக மகனை காப்பாத்துறதுக்கும் மருமகனை காப்பாத்துறதுக்கும் mk Stalin அவர்கள் வந்து தங்கச்சியை வச்சு, ஏன்னா அவங்க ஆல்ரெடி bjp கூட ஒரு கனெக்ட்ல இருக்காங்க மேல் இடத்து கூட அப்படிங்கிற அடிப்படையில் அவங்கள வச்சு இந்த விஷயத்தை மூவ் பண்ணி இப்போ அமைதி ஆக்கியிருக்காங்க. பட் ஆனால் திமுகவுக்கு இதுவே பெரிய பேக் ஃபயரா ஆகும் அப்படிங்கிற விஷயத்த அவங்களை யோசிக்கிறாங்களா இல்லையா திமுக தலைமை அப்படின்னு தெரியல. ஏன்னா ஆல்ரெடி kanimozhiயும் bjpயும் மேல்மட்டத்தில் இருக்கக்கூடியவங்க கூட ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க, என்ன வேணாலும் நடக்கலாம். bjpயோ இல்லை அமலாக்கத்துறையோ kanimozhiக்கு சம்பந்தமான எந்த விஷயத்திலையும் கை வைக்க மாட்டாங்க, தோண்ட மாட்டாங்க, விசாரணை நடத்த மாட்டாங்க, விசாரணைக்கு கூப்பிட மாட்டாங்க. இது எல்லாமே தலைமை குடும்பத்தை நோக்கி மட்டும்தான் நடக்கும், kanimozhiயை நோக்கி நடக்காது அப்படின்னு நமக்கு தெரியும். ஏன்னா bjpயும் kanimozhiயும் நெருக்கமா இருக்காங்க அப்படிங்கிறது அதுக்கு சொல்லக்கூடிய காரணம். இது போக kanimozhi வந்து இங்க ஸ்டேட் பாலிடிக்ஸ்ல வந்து உள்ள வரணும்னு நினைக்கிறாங்க, அதுக்காக இங்க வந்து ஒரு லாபியை கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஆல்ரெடியே பார்த்துருந்தோம். அப்படி அதுக்கு ஏதாவது இடையூறு வந்தது அப்படின்னா அவங்க வந்து bjpயோட சப்போர்ட் அப்படிங்கிறத கேட்பாங்க. ஏன்னா அவங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம், இங்க யாரை வேணாலும் எப்படி வேணாலும் மாத்தலாம். அப்படிங்கிறப்போ kanimozhi ஆல்ரெடி bjpயோட சப்போர்ட்டை கேட்டுருவாங்களா, இங்க ஏதாவது பிரச்சனையை உருவாக்கிடுவாங்களா அப்படின்னு இருந்துட்டு இருக்க சூழல்ல இவங்க வந்து இன்னும் வந்து அவங்க கூட kanimozhiக்கு நெருக்கத்தை உருவாக்கி கொடுக்கறது அப்படிங்கிறது இன்னும் kanimozhiக்கு ஒரு சாதகமா போகும். நாளைக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா திமுகவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா kanimozhi கிட்ட தான் ஒடியாந்து நிக்கணும் அப்படிங்கிற சூழல் வரப்போ இன்னும் kanimozhi வந்து ரொம்ப பவரா மாறுவாங்க, இன்னும் bjp கூட நெருக்கமா மாறுவாங்க. நாளைக்கு bjp வந்து kanimozhiயை வச்சு என்ன ஒரு வேலை வேணாலும் செய்யலாம். பட் என்ன பண்றது, இது திமுகவுக்கு இது தெரிஞ்சே இருந்தா கூட இப்போ அவசர நிலையில இருந்தாங்கல்ல, எப்படியாவது காப்பாற்றணும், ratheesh மாட்டினானா வேலை முடிஞ்சு போச்சு, aakash baskaran மாட்டினானா வேலை முடிஞ்சு போச்சு, எப்படியாவது அவங்க எல்லாம் காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு அவசர நிலையில இருந்தாங்கல்ல. ஸோ அதனால kanimozhiயை வச்சு அவசரத்துக்கு இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. பட் இதை மாதிரி இவங்க அவசரத்துக்கு செய்யற வேலை அப்படிங்கிறது நாளைக்கு கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவா வந்து முடிவதற்கான வாய்ப்பு உண்டு. bjp அதை இங்க வந்து கிளியர் கட்டா செய்வாங்க. அது இதுக்கு முன்னாடி பல மாநிலங்கள்ல அவங்க செஞ்ச ஒரு விஷயம்தான். இது ஒண்ணு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ அமலாக்கத்துறையை கொஞ்சம் சைலண்ட் பண்ணி வச்சிருக்காங்கல்ல, ஸோ இதனால அமலாக்கத்துறை சைலண்ட் ஆயிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு இடைக்கால தடை, அவ்வளவுதான். இது வந்து திரும்ப இப்போ கோடை விடுமுறை வந்து உச்சநீதிமன்றத்தில் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப தொடங்க தான் போகுது. அமலாக்கத்துறை தரப்புல இருந்து போயிட்டு என்னென்ன வாதங்களை எடுத்து வைக்க போறாங்களோ வைக்க தான் போறாங்க. ஸோ இந்த டைம்ல திமுகவுக்கு எதிராக என்னென்ன விஷயங்கள்லாம் திரட்ட முடியுமோ அது எல்லாத்தையுமே அமலாக்கத்துறை வந்து, இந்த டாஸ்மாக் துறை மட்டும் கிடையாதுங்க, இன்னும் எந்தெந்த துறையிலலாம் ஊழல் நடந்திருக்கோ எல்லா துறையிலையுமே இருக்கக்கூடிய விஷயங்களை அமலாக்கத்துறை வந்து சேகரிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. மின்சாரத்துறையா இருக்கட்டும், நம்ம சக்கரபாணி அவர்கள் கையில இருக்கக்கூடிய உணவுத்துறையா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய துறைகள்ல இந்த மணல் குவாரிலாம் ஆல்ரெடி நம்ம கேள்விப்பட்ட விஷயம் தான். ஸோ இதை மாதிரி எந்தெந்த துறையிலலாம் எஃப்ஐஆர் அப்படிங்கிறது பதியப்பட்டிருக்கு, அது என்ன நிலைமையில இருக்கு அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையுமே இப்ப அமலாக்கத்துறை எடுத்து, ஏன்னா சும்மா இருந்தவங்களை வந்து மூக்கிலேயே பிடிச்சி சொரிஞ்சு விட்டாங்கல்ல. அமலாக்கத்துறைக்கு எதிராக நீங்க ஒரு தடை வாங்குறீங்க அப்படின்னா ஏதோ லாஜிக்கா போயிட்டு அமைதியா வாங்கியிருந்தா பரவாயில்ல. ஆனா வாங்கிட்டு அமலாக்கத்துறையெல்லாம் எங்களுக்கு கீழே நாங்க யாரு பாருங்க அப்படிங்கிற மாதிரி கெத்தா பேசினா அமலாக்கத்துறையில அந்த துறையை விட்டுருங்க, அதுல இருக்கக்கூடிய தனி நபருக்கு கூட கோபம் வரும்ல, இவ்வளவு தப்பு செஞ்சிருக்கானுங்க, ஆனா இவனுங்க வந்து இவ்வளவு தைரியமா பேசுறானுங்களே, இவனுங்களை நான் இதுக்குன்னே தோண்டி எடுத்து இவனுங்களை ஒண்ணும் இல்லாம பண்றேன் பாரு, அடியோட ஒண்ணும் இல்லாம அழிக்கிறேன் பாரு அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுக்கே கோபம் வரும்ல. தப்பு செஞ்ச இவங்களே இந்த அளவுக்கு ஆடுறப்போ அந்த தப்பை தட்டி கேட்கிற இடத்துல இருக்கக்கூடிய அவங்க வந்து எந்த அளவுக்கு ஆடுவாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு தற்காலிகமான ரிலீஃப் அப்படிங்கிறத dmkவுக்கு கொடுத்திருக்காங்க. இது நிரந்தரம் அப்படிங்கிற மாதிரி பெட்ல படுத்துட்டு இவங்க தூங்கலாம்னு நினைக்கிறதுலாம் வாய்ப்பே கிடையாது. இன்னும் திரும்ப இந்த கோடை விடுமுறை முடிஞ்சு உச்சநீதிமன்றம் திரும்ப இந்த வழக்கை எடுத்து விசாரணைக்கு விசாரிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அமலாக்கத்துறை பல விஷயங்களை ரெடி பண்ணி ஆதாரப்பூர்வமா ரெடி பண்ணி எல்லாத்தையுமே உச்ச நீதிமன்றத்தில் வந்து ஒப்படைக்கிறதுக்கு வந்து தயாராகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் நமக்கு தெரிய வந்திருக்க செய்தி. ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இன்னைக்கு நிதி ஆயோக் கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் mk Stalin அவர்கள் மோடியை சந்திக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் நமக்கு வெளிவந்திருக்கக்கூடிய செய்தி. பட் அதை தாண்டி சந்திக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடியும் பெரிய காரணம் அப்படிங்கிறது இருக்கும். பட் சந்திப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லை. அதுக்கான காரணங்களை வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அடுத்தடுத்து இந்த விஷயங்கள் என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுப்போம். இதை மாதிரி சொசைட்டியில் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் இருக்க நம்பிக்கையில தான் நான் இங்கே உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். நன்றி.